ஏதோ ஒரு பெரியவங்க, பிரதர் சிஸ்டர், ஆண்டவர் உங்களையும் எச்சரிக்கிறார். நீ ஒரு நாள் நீங்க காலேஜ் படிக்கும்போது, நீங்க யங்ஸ்டர்ஸா இருக்கும்போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை எவ்வளவு அனுமதி அனுபவிச்சீங்க. ஆனா இன்னைக்கு உங்க தாவீதின் கூடாரம் இடிஞ்சு கிடக்கிறது, கேட்பாரற்று கிடக்குது, எதுவுமே இல்லை. ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்க சுமந்து ரொம்ப நாள் ஆச்சு. உங்க பிள்ளைங்க, உங்களுக்கு வந்த திருமண வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய வேலை பளு, உங்க சரீரத்துல வந்திருக்கிற பலவீனம், இது எல்லாமே ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு உங்களை பல மைல் தூரம் கொண்டு போயிருச்சு. ஆனா ஆண்டவர் இந்த மாசம் உங்களை அப்படியே பயில் காட்டி கத்தர அழைக்கிறார். இல்லப்பா, என் பிரசன்னம் தானே உன்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்திருச்சு, என் பிரசவன் தானே உன்னை பெரியவனா மாத்திருச்சு. இன்னைக்கு காரு பங்களா எது வந்தாலும் நான் தானே உன்னை, அந்த பிரசனம் தானே, அந்த பிரசனம் தானே, அந்த பிரசனம் தானே. மீண்டும் அந்த பிரசனத்தை நீ உணரணும், நீங்க உணரணும்னு கர்த்தர் விரும்புறாரு. கைகளை மேல உயர்த்தி முழு பலத்தோடு ஆண்டவரே அந்த பிரசனம் எனக்கு வேணும்னு எல்லாரும் கேளுங்க. எழுப்பட்டும், எழும்பட்டும், எழும்பட்டும். வலது புறமும் இடது புறமும் அப்படியே இடம் கொண்டு பெறுகிற கர்த்தருடைய பிரசன்னம். எனக்கு தகுதி இல்லதான் ஆண்டவரே, ஆனா நான் எப்படி நான் விடுவேன்? எனக்கு தகுதி இல்லதான் ஆண்டவரே, நான் எப்படி விடுவேன்? நான் என்ன செய்யணும் சொல்லுங்க. நான் ஆராதிப்பேன், நான் உம்மை உயர்த்துவேன். எனக்கு நீங்க வரணும், எனக்கு நீங்க வேண்டும், எனக்கு அந்த பிரசன்னம் மறுபடியும் கிடைக்கணும். இல்ல இல்ல, இன்னொருத்தரை நீங்க ஆசீர்வதிக்கிறது எனக்கு சந்தோஷம்தான். இன்னொருத்தரை ஆசீர்வதிக்கிறத நினைச்சு நான் பொறாமப்படல. ஆனா நீங்க எனக்கு தானே சொந்தம், உங்க பிரசன்னம் முதல்ல எனக்கு தானே சொந்தம். கேளுங்க, கேளுங்க, சத்தத்தை உயர்த்தி ஜெபமா கர்த்தருடைய சமூகத்துல போய் சேரட்டும். என்ன தானே ஃபர்ஸ்ட் நீங்க சந்திச்சீங்க, என்ன தானே ஃபர்ஸ்ட் நீங்க தொட்டீங்க, என் குடும்பத்துல இருக்கிறத விட என்ன தானே ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்க பிரசன்னத்தை நான் தானே முதல் முதல்ல அனுபவிச்சேன். அந்த பிரசன்னத்தை மறுபடியும் எனக்கு நீங்க தரணும், அந்த பிரசன்னம் மறுபடியும் எனக்கு வேணும்னு இங்க இங்கவே வேற எதையும் பார்க்காதீங்க, சத்தத்தை உயர்த்தி கேட்டுட்டே இருங்க. வாலிப தம்பி தங்கச்சி எதையுமே பார்க்காத, கர்த்தரிடத்துல கேளு, அந்த பிரசன்னத்தை உணர்ந்து.